அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடாக இருக்கட்டும், மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய இல்லை மாநில பொருளில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு வந்து முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சியை வந்து தமிழ்நாட்டு வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், தமிழ்நாடு அரசும் சேர்ந்து வந்து அதை வந்து தகர்த்து எறிஞ்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சமூக நீதிக்கான ஒரு பார்வையில், ஒரு சமூக நீதிக்கான வரலாற்று போராட்டத்தில் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் நம்ம பார்க்கணும். நம்ம மூணு சாதி இருக்கிறோம், அப்போ மூணு சாதியை வந்து மூணாக போடு, ஆறு ஆறு ஆறாக கொடு அப்படிங்கிற ஒரு திட்டமும் அவங்க வச்சுருக்கிறாங்க. நம்ம எனக்கு மூணு ச மூணு சதவீதம் உள்ஒதுக்கீடு பத்தாது, ஆறு சதவீதம் கொடு அப்படிங்கிறதே வந்து ஒரு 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 பிற்போக்குத்தனமான இல்லை வந்து இடஒதுக்கீடு தொடர்பான ஒரு புரிதலற்ற ஒரு நிலைமை தான். ஏன்னா இங்கே வந்து இங்கே பரத் ராம் முத்தையா, தமிழ் தேச மாணவர் இளைஞர் இயக்கத்தில் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன்.
என்னோட பேர் ஏதோ ஒரு
தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து என்னென்னா தோழர், இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருக்குன்னா, மாநில அரசுகள் வந்து இடஒதுக்கீடை உள்ளிடஒதுக்கீடை வந்து வழங்கக்கூடாதுன்னு ஒருத்தவங்க நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. அதை உச்சநீதிமன்றம் மூணு பேர் கொண்ட அமர்வு வந்து ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பை நீங்கள் என்னவா தோழர் பார்க்குறீங்க?
சில இந்த தீர்ப்பை நம்ம அணுகிறதுக்கு முன்னாடி முதல்ல இடஒதுக்கீடுக்கான வரலாறுகள், இடஒதுக்கீடுக்கான தேவை என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சாகணும். ஏன்னா வந்து இந்திய சமூகத்தில் இல்லை இந்திய அரசமைப்புக்குள்ளே வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து ஒரு நீண்ட நெடிய போராட்ட வரலாறு கொண்டது. முக்கியமாக முதல் முதல்ல வந்து கம்யூனல் ஜீவோ அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய மெட்ராஸ் மாகாணம் மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இருந்து வந்து கம்யூனல் ஜீவோ அடிப்படையில் வந்து பதவி உயர்வுகளுக்கு பதவி செல் செல்றதுக்கு மட்டும் அந்த இடஒதுக்கீடு பயன்பட்டுச்சு.
ம்
பின்னிட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து இந்திய அரசமைப்பு உருவாக்குனதுக்கு பிறகு வந்து கல்வி, வேலைவாய்ப்பு இது ரெண்டத்துக்கும் வந்து இடஒதுக்கீடு தரலாம் அப்படிங்கிற மாதிரியும் முதல் முதல்ல வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் எஸ்சி ஷெட்யூல்டு கேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்துகிறாங்க.
ம்
யாருக்கெல்லாம் கல்வி சேரலையோ, யாரெல்லாம் சாதியின் அடிப்படையில் ஒடுக்கப்பட்டிருக்காங்களோ, யாரெல்லாம் சாதியின் அடு அடிப்படையில் வந்து இனி இந்த வேலை தான் செய்யணும், இந்த வேலை செய் இந்த வேலை தாண்டி நீ நினைக்கக்கூடாது, இந்த கல்வியை நீ வந்து படிக்கிறதுக்கு நீ வந்து நினைக்கக்கூடாது அப்படின்னு அடக்கி ஒடுக்கப்பட்டார்களோ அவர்களுக்காக இந்திய அரசமைப்பில் பாபா சாஹேப் பாபா சாஹேப் அம்பேத்கர் தலைமையில் இருக்கக்கூடிய குழுவினர் வந்து இடஒதுக்கீடை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க.
ம்
அப்போ வந்து இந்திய அளவில் வந்து பதி பதினைந்து சதவீதமான இருக்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு வந்து மாநில அளவில் எ அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் எந்த அளவிற்கு இருக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் வந்து பதினெட்டு சதவீதம் வந்து
ம் ம்
ஒடுக்கப்பட்ட எஸ்சி ஷெட்யூல்டு கேஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒடுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் எஸ்டி பழங்குடியினருக்கு வந்து ஒரு சதவீதம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
ம்
மொத்தம் பத்தொம்போது சதவீதம் ஆகுது. அதற்கு பின்னிட்டு வந்து ஒரு இடஒதுக்கீடுக்கான வரலாறுல ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக வந்து நிற்கிறது என்னன்னா வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு.
ம்
ஒடுக்கப்பட்ட மக்களும் வந்து இங்கே வந்து கல்வி எந்த அளவுக்கு மறுக்கப்பட்டுச்சோ அதே அளவிற்கு வந்து தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் வந்து இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இடஒதுக்கீடு மூலமாக வந்து கல்வி வேலைவாய்ப்புகள் வந்து சேரணும்.
ம் ம்
ஏன்னா அவர்கள் வந்து அவர்களும் ஒடுக்கப்பட்ட மக்கள் மாதிரியே அவர்களுக்கும் கல்வியில் இல்லை, வேலைகளில் வேலைகள் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து அவர்கள் வந்து தவிர்க்கப்படுறது அப்படிங்கிறத இருந்ததுனால வந்து அப்போ வந்து அம்பேத்கரோட ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருந்தது வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் அவர் காலத்திற்கு பிறகுதான் வந்து மண்டல் கமிஷன் அப்படிங்கிறத அமைக்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த மண்டல் கமிஷன் அமைச்சு பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் அது என்ன தகவல் கொடுக்குதோ அந்த தகவலின் அடிப்படையில் வந்து சமூக நீதி காவலர் விஸ்வநாத் பிரதாப் சிங் அவங்கள ஆட்சியில் வந்து இடஒதுக்கீடு வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் கொண்டு வராங்க.
ம். ம்.
இந்த டெவலப்மெண்ட்ஸ் வந்து இந்திய அளவில் நடக்குது. தமிழ்நாட்டில் வேற ஒரு டெவலப்மெண்ட்டாக போகுது. என்னன்னா வந்து அதற்கு முன்னாடியே வந்து தமிழ்நாட்டில் வந்து சமூக நீதி பார்வையில் வந்து தமிழ்நாடு ஆளும் அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி அவர்கள் வந்து சமூக நீதி பார்வையிலும் தமிழ்நாட்டின் அரசியல் தமிழ்நாட்டு மக்களின் தேவைகளின் அடிப்படையில் வந்து அந்த இடஒதுக்கீடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்துகிறாங்க.
ம்.
அப்படி வந்தது தான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பதினெட்டு சதவீதம், பழங்குடியின மக்களுக்கு ஒரு சதவீதம், அதே மாதிரி வந்து பிசி எம்பிசி பிசி பிரிவினருக்கு வந்து முப்பது சதவீதம் இருந்தது. பின்னாடி வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக வந்து வட மாவட்டத்தில் வந்து வன்னியர் சங்கங்கள்லாம் ஒன் ஒருங்கிணைச்சு இதர பிற்படுத்தப்பட்ட மக்களில் வந்து யாரெல்லாம் நலிவடைஞ்சிருக்காங்களோ அவர்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் எண்பத்தி ஒம்பது அந்த காலகட்டத்தில் வந்து
ம்.
வெடிக்குது. அதன் அடிப்படையில் வந்து அன்றைய முதல்வராக இருந்தக்கூடிய கருணாநிதி வந்து இரண்டாம் மூன்றாம் முறையாக முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறுபத்தெட்டு சாதிகள் பிற்படுத்தப்பட்ட ச மிகவும் பிற்படுத்த சாதிகள்னு அறிவிச்சு அவர்களுக்கு வந்து தனியாக ஒரு இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ தமிழ்நாட்டில் அறுபத்தொம்பது சதவீதம் இடஒதுக்கீடாக வந்து இருக்குது. இருபது சதவீதம் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், முப்பது சதவீதம்ங்கிறது வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும், பதினெட்டு சதவீதம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும், ஒரு சதவீதம் வந்து பழங்குடியினர் மக்களுக்குமான இந்த இது வந்து நடைமுறை போகுது.
ம்.
இந்த நடைமுறைகள் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கேள்வி ஒரு கேள்வி வந்து நீதிமன்றங்கள்ல முன்வைக்கப்படுது. எந்த அடிப்படையில் வந்து இவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க? ஏன்னா காலங்காலமாக படிக்காதவன், காலங்காலமாக நமக்கு அடிமையாக இருந்தவன், நமக்கு பக்கத்து சீட்டில் வந்து உட்காந்து படிக்கிறான், நமக்கு பக்கத்து டேபிளில் உட்காந்து வேலையில் வந்து பணிபுரியறான் அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து யாருக்கு இருக்கும் அப்படின்னா ஆளும் அதிகார வர்க்கத்துக்கு இருக்கும். அந்த கோபத்தின் வெளிப்பாடு வந்து வழக்கு நீதிமன்றத்தில் வந்து போய் நிற்கிது. பெரியார் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, நாம் எவ்வளவோ போராடி அடிச்சு பிடிச்சி நம்ம ஒரு சட்டத்தையோ நமக்கான உரிமையை பெற்றிருக்கும் பொழுது அங்கே நீ நீதிமன்றத்தில் வந்து பாப்பா வந்து உட்காந்துருப்பான், அவன் தான் தீர்மானிப்பான் அப்படிங்கிறது வந்து பெரியாரோட ஒரு கூற்று. அந்த கூற்றின் அடிப்படையில் வந்து அந்த வழக்கு வந்து அறுபத்தொம்பது சதவீதத்துக்கான இடஒதுக்கீடுக்கான கேள்விக்குறி வந்து நிற்கிது. அப்போ வந்து தமிழ்நாடு அரசு அப்போ அங்கே அப்போ இருந்த ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அப்போ சமூக நீதி இயக்கங்கள் எல்லாம் எல்லாம் ஒன்றிணைச்சு இதை வந்து ஒன்பதாவது அட்டவணையில் வந்து வைக்கிறாங்க. இந்திய அரசமைப்போட ஒன்பதாவது அட்டவணை. ஒன்பதாவது அட்டவணை அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, முதல் முதல்ல நேரு அமைச்சரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல முதலாவது சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அந்த சட்ட திருத்தத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இது வருது. ஒவ்வொரு அப்போ தான் வந்து இந்த நில சீர்திருத்த சட்டங்கள், ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டங்கள், எஸ்டேட்டு சட்டங்கள்லாம் தொடர்ச்சி வந்துட்டு இருக்கும் பொழுது அப்போ அடிப்படை உரிமையாக இருக்கக்கூடிய இந்த நிலம், அப்போ வந்து அடிப்படை உரிமை, நான் சொத்து வச்சிருக்கிறது, நிலம் வச்சிருக்கிறது ஒரு அடிப்படை உரிமையாக இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு பெரிய ஒரு அந்த நிலம் கையகப்படுத்துதல் சட்டம், அந்த ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம் அதெல்லாம் வரும்பொழுது இது எங்களோட அடிப்படை உரிமையை பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட ஜமீன்தாரிகள் மக்கள் எல்லாருமே வந்து நீதிமன்றத்துக்கு போகும்போது ஒரு சமூக நீதி அமைப்புலையும் ஒரு டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசிஸ்க்கு எதிராக இருக்கக்கூடிய சமூகம், சம சகோதரத்துவம், சமநீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த ஒரு சட்டமாகவே இருந்தாலும் அந்த சட்டம் வந்து மக்களுக்கு பயன்படுது அப்படின்னா அந்த சட்டத்தை வந்து நீதிமன்றம் மூலியமாக அது வந்து இல்லாதவை ஆயிருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணலாங்கிறோம், ஒன்பதாவது அட்டவணையை வகுக்கிறாங்க. அந்த ஒன்பதாவது அட்டவணையில் எந்த ஒரு சட்டத்தை நம்ம கொண்டு போய் வச்சாலும் அது வந்து சட்டம் சட்டத்திற்கு பின்னிட்டும் சட்டத்திற்கு முன்னிட்டும் அது வந்து செயல்படுற தன்மையில தான் இருக்கும். இப்போ என்னன்னா வந்து ஒரு ஒரு எளிமையான ஒரு இதுதான், இப்போ ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம் கொண்டு வராங்க. அப்போ அடிப்படை உரிமையாக இருக்கக்கூடிய இந்த நில உரிமை அப்படிங்கிறது வந்து ஜமீன்தார்களுக்கு போகுது. அப்போ ஜமீன்தார் போகும்போது இந்த சட்டம் நார்மலான ஒரு சட்டமாக இருந்துச்சு அப்படின்னா அவன் வந்து கோர்ட்டில் நீதிமன்றத்தை நாடி தனக்கான உரிமையை வாங்கிடுவான். ஆனால் வந்து இப்போ என்ன இந்த இந்த ஒன்பதாவது அட்டவணையில் இருக்கும் பொழுது அந்த வழக்கு அந்த சட்டத்தை குறித்து நீதிமன்றத்தில் கூட நம்ம வந்து வழக்கிட முடியாது அப்படிங்கிறது அந்த ஒன்பதாவது அட்டவணையோட ஒரு சிறப்பு அம்சம். அப்போ அந்த ஒன்பதாவது அட்டவணையில் வந்து அது வரைக்கும் வந்து நிலம், சொத்து அந்த மாதிரியான சட்டங்கள் சேர்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது முதல் முறையாக தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற சமூக நீதி கூட்டமைப்பு எல்லாரும் சேர்ந்தவர்கள் எல்லாரும் வந்து இதை ஒன்பதாவது அட்டவணையில் வைக்கணும். ஒன்பதாவது அட்டவணையில் வைக்கணும் அப்படின்னா அரசமைப்பு திருத்தம் கொண்டு வரணும். அரசமைப்பு திருத்தத்துக்கு அப்போ இருந்த நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு சிறப்பு விவாதத்தை வச்சு அந்த கூட்டத்தொடரில் வந்து நம்ம அதை வந்து ஒன்பதாவது அட்டவணை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு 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 சரியான ஒரு பார்வையில் வந்து அந்த அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீடுக்கான தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் ஏற்றுறாங்க. அந்த அந்த சட்டத்தை அப்படியே கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் வைக்கிறாங்க. அது ஒன்பது அட்டவணையில் போகுது. இப்போ வரைக்கும் அந்த இருபத் அறுபத்தி ஒன்பது சட்ட அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடுக்கான ஒரு அபாயம் இது வரைக்கும் வந்தது கிடையாது. ஆனால் இப்போ புதுசாக ஒரு இரண்டு வழக்குகளில் அந்த அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை வந்து நேரடியாக கேள்வி கேட்காம மறைமுகமான கேள்விகள் வருது. ஒன்று வந்து இந்த மராத்தா இடஒதுக்கீடுக்கான ஒரு வழக்குலையும் இப்போ நமக்கு இந்த அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்த இந்த மூன்று சதவீத இட இடஒதுக்கீடுலையும் ம்
ம் தோழர், இடையில குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். ஆனால் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடை வந்து மூணு சதவீத இம்ப்ளிமெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் பண்ணாங்க. இங்கே இருக்கிற அருந்ததியர் அமைப்புகள் நிறையா பண்ணாங்க. ஆனால் அந்த இடஒதுக்கீடை அந்த பதினெட்டு சதவீதத்தில் இருக்கிற இந்த ஷெட்யூல் காஸ்டில் இருக்கிற தலைவர்கள் சில பேர், அவங்க பேரை உங்களுக்கே தெரியும், சில தலைவர்கள் அதுக்கே வந்து எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்றத்திலேயே வழக்கு தொடுத்தாங்க. அது அவங்களோட இதில் வந்து இது என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆ அதுதான். அப்போ அதான் அப்போ அதுக்குன்னா வந்து இந்த ரெண்டு இப்போ மராத்தா இடஒதுக்கீடையும் இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடும் சேர்த்து தான் உங்களோட கேள்வி வருது. இப்போ இப்போ என்னன்னா வந்து அவர்கள் வந்து இந்த அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடை வந்து நம்ம கேள்வியை எழுப்ப முடியாது, உச்ச நீதிமன்றத்துக்கு போக முடியாது, அரசியல் சாசன அமைப்புக்கு போக முடியும்.
ம்
அந்த அரசியல் சாசன அந்த அரசியல் சாசன சபைக்கு போகணும் அப்படின்னா அரசுகிட்ட வந்து முன் அனுமதி வாங்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த முன் அனுமதி வாங்கிட்டு நம்ம போகிற மாதிரி இருக்கிற ஒரு இதில் வந்து கண்டிப்பாக இதுக்கு வந்து அரசு வந்து கண்டிப்பாக அனுமதி கொடுக்காது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதோட நேர் செங்குத்தா அது வந்து அந்த அந்த சட்டங்களை வந்து வெட்டாமல் செதில் செதிலாக வெட்டுறதுக்கான வாய்ப்புகளை தான் ஏற்படுத்துகிறாங்க. முதல்ல வந்து அந்த மராத்தா இதில் வந்து என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, முதல் பிற்படுத்தப்பட்ட மராத்தா வந்து பிற்படுத்தப்பட்ட ம பிரிவினராக வந்து மத்திய இது மகாராஷ்டிரா அரசு சேர்க்குது. அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடோ இல்லை உள் ஒதுக்கீடோ நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னா அந்த அந்த முறையை வந்து நீ யாருக்கிட்ட போகணும் அப்படின்னா, நாங்கள் ஏற்கனவே பிற்படுத்தப்பட்டவருக்கான நல வாரியம் நாங்கள் வந்து மத்திய அரசு வச்சிருக்குது. இந்த இந்த எல்லா செயல்பாடுகளும் இல்லை எந்த ஒரு திருத்தமாக இருந்தாலும் மத்திய அரசுக்கிட்ட அனுமதி வாங்கினா அந்த அதிகாரம் எங்கள்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வாங்கிட்டான். வாங்கிட்டு தோழர் சொன்ன இந்த ஷெட்யூல்டு கேஸ்டில் இருக்கக்கூடிய அந்த எஸ்சி அருந்ததியர்களுக்கான தமிழ்நாட்டில் வந்து ஒரு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. அதற்கான எதிர்ப்பையும் இந்த சட்டத்தின் அடிப்படையிலையும் இந்த வழக்கின் சார்ந்தே வந்து அந்த அந்த வழக்குகளை வந்து தொடுக்கிறாங்க. தோழர் சொல்கிற மாதிரி இந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடுல இருக்கக்கூடிய இல்லை அந்த பதினெட்டு சதவீதத்துக்குள்ளே வரக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருஞ்சாதிகளாக இருக்கக்கூடிய இரண்டு மூன்று சாதிகள் எல்லாம் வந்து பெருஞ்சாதிகளாக இருக்கிறாங்க. அவர்களில் வந்து ஒரு சில தரப்பினர் இல்லை வந்து இந்த இடஒதுக்கீடுக்கான முக்கியத்துவம் தெரியாதவர்கள். ஏன்னா வந்து பல தலைவர்கள் வந்து மூன்று சதவீத இடஒதுக்கீடுகள் கொடுக்கும் பொழுது அடுக்கி வைக்கப்பட்ட அடுக்கி வைக்கப்பட்ட மூட்டைகளில் கடைசி மூட்டையாக இருக்கக்கூடிய அருந்ததியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்தது சரி அப்படின்னு வந்து தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இதே பதினெட்டு சதவீதம் கீழே இருக்கக்கூடிய சாதியினை சேர்ந்த சமூகத்தை சேர்ந்த தலைவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அது சரி அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்துச்சு. ஆனால் வந்து எங்கேருந்து இது வேறு விட்டு வருது அப்படின்னா, இல்லை அவர்களுக்கு கொடுக்கறது வந்து தப்பு, பதினெட்டு சதவீதத்துக்கு வந்து உள்ஒதுக்கீடு வந்து நாங்கள் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு ஒரு சில நபர்கள் வந்து வேணும்னே இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேசி இதை வந்து ஒரு ஒரு வழக்கா இதை வந்து ஒரு ஒரு அமைப்புக்கு இப்போ இப்போ ஒரு ஒரு அமைப்புக்கு இது நோக்கம் கிடையாது. ஆனால் தனி நபர்களுக்கு இந்த நோக்கம் இருக்குது. அப்போ இந்த நோக்கத்தை நம்ம வந்து வழக்காக நம்ம இது பண்ணும் பொழுது நான் பதினெட்டு சதவீதத்தில் ஒரு ஆளாக இருக்கிறேன், அந்த பதினெட்டு சதவீதம் ஒரு நான் பாதிக்கப்படுறேன் அப்படிங்கிறது அவர்கள் இதுவரைக்கும் அவர்கள் அந்த வழக்கு தொடுத்தவரோ இல்லை வழக்கு வழக்குக்கு காரணமானவர்களோ இது வரைக்கும் நிரூபிக்கலை. அந்த பதினெட்டு சதவீதத்தை உள்ஒதுக்கி கொடுத்தாலும் நான் பாதிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது அதுதான் வந்து ஒன்று. இன்னொன்று என்னென்னா வந்து இந்த வழக்குலையும் ஒரு உச்ச உயர்நீதிமன்றம் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கு. என்ன கருத்து அப்படின்னா, இதை நீங்கள் வந்து இது வந்து மாநில உரிமையின் கீழ் வருதா, மத்திய இது மாநில உரிமைனா ஸ்டேட் லிஸ்ட்டில் வருதா இல்லை யூனியன் லிஸ்ட்டில் வருதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இது வந்து இந்த இந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு முக்கியமான ஒரு வழக்கு இல்லை இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு வழக்கில் வந்து மாநில பொருளில் இருக்கக்கூடிய விஷயங்களில் மத் மாநில பொருட்கள் இருக்க விஷயங்களில் வந்து யூனியன் லிஸ்ட் ஒன்றிய அரசு வந்து எப்படி உள்ளக்க தலையிடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் பொழுது நீதிமன்றம் எப்படி தலையிடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம வச்சாகணும். மாநில அரசோட பொருளில் இருக்கிறதுக்கு ஒன்றிய அரசுக்கே வந்து அனுமதி இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்ததுக்கப்புறம் உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அவர்களுக்கும் இதற்குள்ள உள்ளக்க வர்றதுக்கான அனுமதியும் கிடையாது, உரிமையும் கிடையாது. அப்படி உரிமை இருக்கிற இடத்துல, உரிமை இல்லாத இடத்துல நீங்கள் கேள்வி கேட்கறதே தவறு. அப்போ இந்த அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடு மேலே வந்து செங்குத்தாக ஒரு ஒரு வெட்டையோ செங்குத்தான ஒரு பிளவையோ உருவாக்குறதுக்கு வாய்ப்பில்லாத நபர்கள் அதன் செதில்களில் வந்து சிதைக்கக்கூடிய ஒரு வேலையை தான் பார்க்குறாங்க. இந்த முரண்கள் எங்கே போய் முடியும் அப்படின்னா வந்து இந்த பதினெட்டு ஏற்கனவே வந்து நம்ம கண்கூடாக பார்க்குறோம். இந்த ப பதினெட்டு சதவீத இட இடஒதுக்கீடு இருக்கக்கூடிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் வந்து ஒரு இருக்கக்கூடிய தலைவர் மூன்று பெருஞ்சாதிகளில் சேர்ந்தவர்கள் தனித்தனியாகவே ஒரு அமைப்புகளாகவும் இல்லை வந்து தமிழ்நாட்டு சூழலுக்குள்ளே பொருந்தி பார்க்காம ஒரு வேற ஒரு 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 பிரிவினர் வந்து பட்டியல் வெளியேற்றம் கேட்குறாங்க, இல்லை ஒரு பிரிவினர் வந்து எங்களுக்கு தனி ஒதுக்கீடு தாங்க, அப்படி தனித்தனியாக வந்து நம்மளோட அரசியல் தனித்தனியாக யார் யாருக்கெல்லாம் யார் யாரெல்லாம் பேசணுமோ தனித்தனியாக பேசணும் அப்படிங்கிறது தான் பிஜேபியோட சோசியல் இன்ஜினியரிங்.
ம். ம்.
மற்ற மாநிலங்களில் மற்ற தேசிய இனங்களில் வந்து விரைவாக வெற்றி பெற்ற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வெற்றி பெறலை. ஆனால் இப்போதைக்கு மிகப்பெரிய ஒரு தமிழ் இந்த அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீடு அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடாக இருக்கட்டும், மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய இல்லை மாநில பொருளில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு வந்து முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சியை வந்து தமிழ்நாட்டு வழக்கறிஞர்களாக இருக்கட்டும் தமிழ்நாடு அரசும் சேர்ந்து வந்து அதை வந்து தகர்த்து எறிஞ்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சமூக நீதிக்கான ஒரு பார்வையில் ஒரு சமூக நீதிக்கான வரலாற்று போராட்டத்தில் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் நம்ம பார்க்க முடியும் தோழர்.
ஆ, தோழர், இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த மூணு பெரும் சமூகங்கள் இருக்கு. அருந்ததியர்கள், தேவேந்திர குல வெள்ளாளர்கள், அப்புறம் ஆதிதிராவிடர்கள் இருக்காங்க. ஆனால் குறிப்பாக இங்கே மேற்கு மண்டல பகுதிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அருந்ததியர்கள் மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இப்போ நேற்று கூட முதலமைச்சர் அவர்களை சந்திச்சதில் அருந்ததியர் அமைப்புகள் தான் அதிகமாக போயிருக்கு. இந்த விஷயத்துக்கு வந்து நீதிமன்ற தீர்ப்புக்கு வரவேற்று வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்ததுக்கு பின்பு அந்த சம்பவங்களில் எதிராக வழக்கு தொடுத்தவர்களே இப்போ வந்து அதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. இது அவரோட அரசியல் பார்வையா, இது என்ன இதுன்னு நம்ம எடுத்துக்கிறது தோழர்?
இல்லை, அதுதான் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வந்து யாரோ எய்த அம்புகள் அம்புகளுக்கு வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னா அவங்க இப்படி தான் குரல் கொடுப்பாங்க. ஏன்னா வந்து அவர்களுக்கான ஒரு அரசியல் சித்தாந்தம் இருக்காது. யா நான் முன்னாடி சொன்னேன், அடுக்கப்பட்ட மூட்டைகளில் அடி மூட்டையில் அடி மூட்டையாக இருக்கக்கூடிய அருந்ததியர்களுக்கு வந்து நான் இடஒதுக்கீடு தரமாட்டேன், இடஒதுக்கீடு அவங்க கல்வியில் வந்து அவர் அவர்களுக்கு வந்து இட இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, வேலைவாய்ப்புகள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற இல்லை சிந்திக்கிற ஒரு எண்ணமே வந்து அது ஒரு பிற்போக்குத்தனமான சனாதனத்திற்கு வேறுபட்ட ஒரு இதுதான். அது யாராக இருந்தாலும் சரி, நீ முற்போக்கு முகமூடி போட்டுக்கிட்டு நான் இல்லை பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடை நான் பாதுகாக்கணும், நான் பதினெட்டு சதவீதத்தில் வந்து யாருமே உள்ளக்க என்ட்ரி ஆகக்கூடாது, இங்கேருந்து வெளியும் போகக்கூடாது, உள்ளுக்குள்ளேயும் தனியாக ஒரு அறையும் வச்சு எங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதே வந்து ஒரு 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 பிற்போக்கு. விடுதலைப்பட்டு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ஒரு முழுமையாக பலன் பெற்று ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகள் வந்து இடஒதுக்கீடோட பயன் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு ஒரு தெருவில் வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தெருவில் வந்து பத்து இன்ஜினியர் இருப்பான், ஒரு டாக்டர் இருக்கிறான், பத்து ஒரு ரெண்டு மூணு க வழக்கறிஞர்கள் இருக்கிறான். இதுவே அவர்களால் சகிக்க முடியல. அப்போ நம்ம நேரடி இவர்கள் யாரை தாக்குறாங்க அப்படின்னா தன் கையில வச்சே தன்னையே குத்துறதுக்கான ஒரு வேலைகள் தான். இப்போ முன்னாடி சொல்கிற மாதிரி தான் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரல்களாக இருக்கக்கூடிய தலைவர்களை கொண்டு அந்த மக்களையும் வந்து குத்துற ஒரு வேலையாக தான் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு நீ வந்து இதுலேயும் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி என்ன நடக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து கொடுக்கப்பட்ட அந்த சரி ரெண்டாயிரத்தி நான்குல வந்து கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு இருக்குல்ல, அந்த இடஒதுக்கீடு வந்து அது எண்ணி கொடுத்தாங்க. ஒரு சயின்டிஃபிக் டேட்டா வந்து ரெண்டு புள்ளி மூணு மூணு ஐந்து சதவீதம் இருக்கக்கூடிய அருந்ததியர்களுக்கு வந்து ஒரு ரவுண்டாக நம்ம கொடுக்கணும், ஒரு சோசியல் கால்குலேஷன் பண்ணணும்னு மூணு சதவீதம் கொடுத்தாங்க. அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு சில இங்கே இருக்கக்கூடிய அருந்ததியர்கள் அமைப்பு தலைவர்களே இந்த இடஒதுக்கீடு பற்றி புரிதலே இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம மூணு சாதி இருக்கிறோம், அப்போ மூணு சாதியை வந்து மூணாக போடு, ஆறு ஆறு ஆறாக கொடு அப்படிங்கிற ஒரு திட்டமும் அவங்க வச்சிருக்கிறாங்க. நம்ம எனக்கு மூணு ச மூணு சதவீதம் உள்ஒதுக்கீடு பத்தாது, ஆறு சதவீதம் கொடு அப்படிங்கிறதே வந்து ஒரு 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 பிற்போக்குத்தனமான இல்லை வந்து இடஒதுக்கீடு தொடர்பான ஒரு புரிதலற்ற ஒரு நிலைமை தான். ஏன்னா இங்கே வந்து இங்கே ஏதோ ஒரு இப்போ ஈரோட்டில் இருக்கிறோம், ஈரோட்டில் ஒரு அரசு கல்லூ அரசு கல்லூரியில் வந்து சீட்டு கேட்குறோம் அப்படின்னா இங்கே மூன்று சதவீதத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய அருந்ததியர்கள் தான் இங்கே வந்து எப்படியும் சீட்டு வாங்க போகிறாங்க. அந்த இதில் எந்த விஷயங்களும் கிடையாது. ஆனால் நீ ஆறு சதவீதம் கொடுத்துட்ட அப்படின்னா நீ தென் மாவட்டங்களே வட மாவட்டங்களே இருக்கக்கூடிய அந்த சீட்டுகள் நிரப்பப்படாமல் போகும். அங்கே வந்து யார் படி படிக்க போகிறா? அது பொது பொதுப்பட்டியலுக்கு போயிடும். பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய ஆண்டாண்டு காலமாக அனுபவிச்சுக்கிட்டு அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த கல்வி வேலைவாய்ப்பு அனுபவிக்கிறவங்களுக்கு வந்துடும். இந்த இடஒதுக்கீடுக்கான அந்த சூத்திரமே வந்து சீரழிக்கிறக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏற்கனவே அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு பொருளாதார பொருளாதாரத்தில் நலிந்தவர்களுக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடுக்கு எதிராகவே நம்ம போராடிட்டு இருக்க இந்த சூழ்நிலை சூழ்நிலையில இவர்கள் வைக்கிற கருத்துக்கு எதிராக நம்ம போராட வேண்டிய இந்த இரண்டு பக்கமும் ஆயுதம் ஏந்தி நம்ம போராட சூழ்நிலை தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி தலைவர்கள் பேசுறது, இந்த மாதிரி கருத்துக்கள் ப பரப்புறதே வந்து ஒரு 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 பிற்போக்குத்தனமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத பார்க்க முடியும் தோழர்.
இவ்வளோ நேரம் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி தோழர்.
தோழர்.